கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை சரியாக ஒன்பது மணி முப்பத்தஞ்சு நிமிடங்கள். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கடந்த நாளிலே இந்த கிறிஸ்துவின் கூடாரத்துக்கு மின்சார வசதி ஏற் ஏற்படுத்துகிற அந்த நோக்கத்திற்காக, அதாவது ஒரு அருமையான தேவனுடைய பிள்ளை குடும்பத்தினர் இந்த கிறிஸ்துவின் கூடாரத்தை புதிதாக கட்டி தருவதற்கும் மின்சார வசதி ஏற்படுத்துவதற்கும் அவர்கள் உதவி செய்கிறார்கள். அவர்களே எல்லாம் செய்கிறாங்க, நான் இல்லை, எல்லாமே அவங்களே ஏற்பாடு பண்ணி அவங்களே செய்கிறாங்க. ஆகவே மின் இணைப்பு ஏற்படுத்துவதற்கான காரியங்களை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னாங்க. அதனால் நான் கடந்த நாளில் நேற்றைய தினத்தில் போய் மின் இணைப்பு ஏற்படுத்துவதற்கான அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதாவது நான் இந்த முன்னாடி ஒரு தடவை மின்சார வசதி ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டேன். இதுபோல் ஆன்லைனில் பணம்லாம் கட்டினேன். ஆனால் அப்போ வந்து இது ட்ரஸ்ட் பேரில் இந்த இடம் இருக்கிறதுனால இதுக்கு நாங்கள் அந்த TARIFF five, அதாவது கமர்ஷியல் அந்த இணைப்பு தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அது வந்து என்கிட்ட ஒரு சிலர் சொன்னதுனால அதுக்கு வந்து காசு ரொம்ப ஆகும், நீங்கள் கரண்ட்டு யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணாவிட்டாலும் நார்மல் அந்த இதே உங்களுக்கு நிறையா வரும், நீங்கள் கட்டிக்கிட மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரிங்களா? ஏற்கனவே எனக்கு ஊழிய வாய்ப்புகள் இல்லை, ஊழியத்துலேயும் போதுமான வருமானம் இல்லை. அப்போ கரண்ட்டு எடுத்துகிட்டு நம்ம கட்ட முடியாமல் கண்ணை கண்ணை தள்ளிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டாம் அப்படின்ட்டேன். TARIFF five commercial அந்த கரண்ட் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். சரிங்களா? இபியில் வந்து கொடுக்க மாட்டோம்னு சொல்லலை. ஒரு சிலர் வந்து அதை தவறாக புரிஞ்சிருக்காங்க. அவங்க வந்து இந்த TARIFF five நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? TARIFF ஃபைவ்னா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். அப்போ அன்பான தெய்வ பிள்ளைகளே, எடுத்தால் வீட்டுக்கு எடுக்கக்கூடிய கரண்ட்டு தான் எடுப்பேன், இல்லாவிட்டால் நான் எடுக்க மாட்டேன். ஆவியானவர் எனக்கு அப்படி ஒரு ஆலோசனை அந்த டைமில் தந்தார். அதனால் நான் அதுக்கு ஒத்துக்கலை. சரிங்களா? அதனால தான் இத்தனை வருஷமும் இதில் கரண்ட் இல்லாமல் இருக்கிறேன். ஆனால் இப்போ வந்து கரண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நானே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் கரண்ட் இல்லாமல். அதனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நான் ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டேன். TARIFF five தான். சரிங்களா? கமர்ஷியல் கரண்ட் தான் இப்போ எடுக்க போகிறேன். சரிங்களா? யாருடைய தூண்டுதலும் கிடையாது, யாருடைய ஆலோசனையும் கிடையாது. சரிங்களா? நானே ரொம்ப அனுபவிச்சுட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். சரிங்களா? எவ்வளோ தான் வரும், மிஞ்சி போனால் ஒரு ஆயிரம் ரூபா வருமா? ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஆயிரம் ரூபா நம்ம கட்டிக்கிட முடியாதா அப்படின்னு சொல்லி ஒரு தைரியம் எனக்குள்ளே வந்துருச்சு. சரிங்களா? அப்போ நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட, எவ்வளோ சார் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஒரு கிலோ வாட்டுக்குள்ளது இரநூத்தி இருபது ரூபா. ஒரு கிலோ வாட் அதுக்கு இரநூத்தி இருபது ரூபா. அது போக நீங்கள் எவ்வளோ எத்தனை யூனிட் யூஸ் பண்ணுறீங்களோ அத்தனை யூனிட்டுக்கு ஒரு யூனிட்டுக்கு பன்னெண்டு ரூபா, ஒரு யூனிட்டுக்கு பன்னெண்டு ரூபா கணக்கு போட்டு அத்தனை யூனிட்டுக்குள்ளது வரும். இந்த ரெண்டும் சேர்த்து வரும் உங்களுக்கு. நீங்கள் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணாவிட்டாலும் மினிமம் அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் கட்டியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரிங்களா? ஆகவே நான் அதை கால்குலேட் பண்ணி பார்த்தேன். சரிங்களா? என்னுடைய கணக்குப்படி நான் இதுவரை எத்தனையோ வீட்டில் இருந்திருக்கேன். நாங்கள் யூஸ் பண்ணுறது முப்பது யூனிட்லேருந்து நாற்பது யூனிட்டுக்குள்ளே யூனிட்டுக்குள்ளே தான் எங்களுக்கு வரும். வீட்டு கரண்ட்டு முப்பது யூனிட்லேருந்து நாற்பது யூனிட்டுக்குள்ளே தான் வரும். சரிங்களா? சரி, நாற்பது யூனிட்னே வைங்களேன். சரிங்களா? நாற்பது யூனிட்டுக்கு நான் காசு கட்டிக்கிட மாட்டேனா? சரிங்களா? ஊழியத்தில் வருமானம் இல்லை. ஆனால் இப்போ வந்து நான் என்னால் முடிஞ்ச வேலையாவது செஞ்சு நான் அதை கட்டுவேன். அப்படி ஒரு தைரியத்தில் தான் நான் இப்போ அதுக்கு இது பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஏன்னா கரண்ட் எடுத்து கொடுக்குறாங்க ஒருத்தங்க. சரிங்களா? அவங்க நீங்கள் கரண்ட் எடுத்துருங்க, அப்படின்னு அதுக்குள்ளே ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. ஆகவே நான் இப்போ TARIFF five அந்த கமர்ஷியல் அந்த கரண்ட்டுக்கு தான் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். சரிங்களா? அது எது யாருடைய தூண்டுதலும் கிடையாது, நானாக எடுத்த தீர்மானம் தான். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போது இந்த TARIFF ஃபைவ்ல கரண்ட் எடுத்துட்டு அப்புறம் ஏற்கனவே இந்த Kingdom of Christ in Earth Mission ட்ரஸ்ட்டுக்குள்ள documents ஏற்கனவே அமெண்ட்மெண்ட் டாக்குமெண்ட் ஒன்று நான் போட வேண்டியிருக்கு, அது போடணும். அப்புறம் எஃப்சிஆர்இயில் பதிவு பண்ண வேண்டியிருக்கு. அதெல்லாம் பண்ணி எல்லாம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது வந்து கிறிஸ்டியன் ரிலீஜியஸ் ட்ரஸ்ட்டு தான் அப்படிங்கிறதுக்குரிய ஒரு அங்கீகாரத்தை அரசாங்க தரப்புலேருந்து நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் அதை வச்சு அதுக்கு அப்புறம் நான் இபிக்கு அப்ளை பண்ணுவேன். இந்த ட்ரஸ்ட் வந்து கமர்ஷியலுக்குள்ளது கிடையாது, இது வந்து கம்பெனி ஆக்டில் பதிவு பண்ணியிருக்கிறது கிடையாது, இது வந்து கிறிஸ்டியன் ரிலீஜியஸ் ட்ரஸ்ட்டு, ஆகவே எங்களுக்கு சர்ச்சுக்குள்ளே கரண்ட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் பின்னாடி அப்ளை பண்ணி அதுக்கான முயற்சிகளை செஞ்சு பின்னாடி நான் அதை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவேன், மாற்ற முயற்சி பண்ணுவேன், மாற்றி வாங்குவேன். ஏன்னா எனக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கும். அது கிடைச்சதுக்கப்புறம் நான் மின்சார வாரியத்துக்கு அப்படிப்பட்ட ஒரு விண்ணப்பத்தை கொடுத்து அதுக்கப்புறம் அதை அந்த TARIFF five நான் சர்ச்சுக்குள்ளே கரண்டாக மாற்றி இது பண்ணதுக்கு முயற்சி பண்ணுவேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? இப்படியே காலம் பூரா இருப்பேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ அவசரத்துக்கு நான் இதை வாங்கிக்குவேன். எனக்குள்ள அந்த அங்கீகாரம்லாம் கிடைச்சது, கையில் கிடைச்சதுக்கப்புறம் நான் அதை சர்ச்சு கரண்டாக மாற்றி யூஸ் பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஆகவே இதை இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.